ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் ஊர் ஊரா சென்று ஒரு கோடி செலவழிச்சு மக்களை வரவழைத்து அங்க கூட்டத்துல பேசிட்டு எனக்கு நான் தான் செல்வாக்கானாலும் இருநூத்தி பத்து தொகுதி ஜெயிச்சிரும்னு ஒருத்தன் சொல்றான்னா அதை நம்புறவன் எப்படிப்பட்ட முட்டாளா இருப்பான்? ஏன் இவ்வளவு கிரிட்டிக்கலான நேரத்துல sengottaiyan ராமர் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இருக்கா? ஏதோ ஒரு மறைமுகமான ஆட்கள் சந்திச்சு பேசுவார்கள். எடப்பாடியால ஜெயிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க அதிமுகவுடைய nainar nagendran உட்பட amit shah உட்பட. அப்ப எல்லாரும் இணைக்கணும்னா என்ன பண்றது? sengottaiyan ஐ முன்னுக்கு வைப்போம். அதிமுகவை எம்ஜிஆர் கட்சியாக உருவாக்குவதற்கு ஒரு எம்ஜிஆர் உருவாக்கிய தலைவன் இல்லை இங்க அதிமுக. ஆனா எல்லாரும் யார் சிறந்த அடிமை பிஜேபிக்கு என்று ப்ரூவ் பண்ணுவதில் இவர்களுக்குள்ள போட்டி நடக்கும். டிடிவி, ஓபிஎஸ், பாமக, தேமுதிக எல்லாரும் விஜயோட சேர்ந்தா அது வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக எடப்பாடிக்கு அமையும். இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் மீண்டும் அமைச்சராக வேண்டும் என்பது அவருக்கு நோக்கம் அல்ல. அவர் என்ன பண்றாருன்னா எல்லா அமைச்சர்களுக்கும் எதிராக இப்ப ஒவ்வொரு தொகுதியிலையும் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணக்கூடிய அடிமைகளை உருவாக்குறார். எடப்பாடி பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து அதிமுக அமைச்சர்களும் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தூக்கி எறியப்படுவார்கள். அதிமுக sengottaiyan அணி, எடப்பாடி அணி, நீ ஜெயிப்பதெல்லாம் இங்க முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ ஜெயிக்க மாட்ட, ஏடிஎம்கே ஜெயிக்காது. கட்சியை எம்ஜிஆர் கட்சியை மீட்டெடுக்கணும். மக்களை நம்பினார்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவும், மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள் அதிமுகவை. நீ யாரை நம்புற? நீ யாரை நம்புற? நீ குருமூர்த்தியை நம்புற, பிஜேபியை நம்புற, அமித்ஷாவை நம்புற, மோடியை நம்புற. மோடி நம்ப அத்தனை பேரும் தோல்வி தானே உனக்கு.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் பொன்ராஜ் அவர்கள். சர்க்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதிமுகல இருந்து முன்னாள் அமைச்சர் மூத்த தலைவர் sengottaiyan அவர்கள் ஒரு அதிருப்தி குரல் கொடுத்தோன்னே அவருடைய பதவிகள் எல்லாத்தையுமே வந்து பறிக்கப்பட்டு விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்காரு, மன நிம்மதிக்காக ஹரித்வார் போறேன், பாலராமரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ttv dhinakaran அவர் ஒரு அதிருப்தி குரலையும் நயினார் நாகேந்திரனுக்கு எதிரான ஒரு குரலை கொடுக்கிறார். இப்படி அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற குரல் வலுப்பட்டு இருக்க சூழல்ல edappadi palanisamy நேற்றைய பிரச்சாரத்துல கூட என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இருநூத்தி பத்து தொகுதிகள்ல அதிமுக வெற்றி பெறும், நிறைய பேர் வந்து அதிமுக உடைக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க, எந்த கொம்பனாலையும் அதிமுகவை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒன்றிணைப்புங்கிறதுக்கே வேலை இல்லை, ஒன்றிணை தான் இருக்காங்க, சும்மா நாலஞ்சு பேர் வெளியில போயிருக்கிறத வச்சு ஒன்றிணைப்புங்கிற வார்த்தையவே முதல்ல பயன்படுத்தக்கூடாதுன்னு அதிமுக ஆதரவாளர்கள் சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. sengottaiyan அடுத்த ஓபிஎஸ்ஆ மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதிமுக வந்து நாலஞ்சு பேர் வெளியே போனதுனால இருபத்தி மூணு பர்சன்ட் வாக்கு வெளியே போயிடுச்சே, அது எப்படி போச்சு? ஜெயலலிதா அவர்கள் நாற்பத்தி நாலு சதவீத வாக்குகளை எடப்பாடிகிட்ட கொடுத்துட்டு போனார். நூற்றி முப்பத்தெட்டு எம்எல்ஏக்களை கொடுத்துட்டு போனார். ஆட்சியே கொடுத்துட்டு போனார். முப்பத்தி எட்டு எம்பிக்களை கொடுத்துட்டு போனார். எல்லாத்தையும் இழந்து, அனைத்து ஆயுதங்களையும் இழந்த ஒரு தோற்ற மன்னனாகத்தானே எடப்பாடி இருக்கார்.
ஆனா இருபத்தொன்னு தேர்தல்ல வெறும் மூணு சதவீதம் தானே வாக்கு வித்தியாசம். அது இருபத்தாறுல பீட் பண்ணிடலாம் ஈஸியா, இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் வச்சுன்னு சொல்றாங்க.
மூணு சதவீதம் இருக்குமோ வாங்கும் போதும் கூட யார் இருந்தது? பிஜேபி இருந்தது, ஓபிஎஸ் இருந்தார், எல்லாம் இருந்தாங்க. எங்கே ஓபிஎஸ் இப்போ? அதாவது நாற்பத்தி நாலு சதவீத வாக்கு டிடிவி தினகரனும் sasikalaவும் வெளியே போன உடனே, வெளியே அனுப்பின உடனே அது முப்பத்தி மூணு சதவீதமாக குறைஞ்சி குறைஞ்சா இல்லையா? அப்போ அது நாற்பத்தி நாலு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம்னா ஏழு ஏழு ப்ளஸ் நாலு பதினோரு சதவீதம் காலி. அவங்க போன உடனே, ரெண்டு பேர் போன உடனே அந்த வாக்கு எங்கே போச்சு? அது டிடிவி தினகரனுக்கு அவ்வளோ போகலை, அது வேறு போயிடுச்சு. ஒன்று திமுகவுக்கு போயிருக்கும், இல்லை பிஜேபி போயிருக்கும், எங்கேயோ போயிடுச்சு. நாம் தமிழருக்கு போயிடுச்சு. போயிடுச்சா?
ஓகே.
சரி, அடுத்து ஆட்சி நாலரை வருடம் ஆட்சி காலம் ஓபிஎஸ் தயவில் ஆட்சி நடத்தி அந்த ஆட்சி முடிஞ்ச உடனே ஒற்றை தலைமை வேணும்னு சொல்லி ஓபிஎஸ்ஸை துரோகம் பண்ணி ஓபிஎஸ்ஸை தூக்கி வெளியே போட்டார். முப்பத்தி மூணு வந்து இருபதாக மாறி போச்சு. பதிமூணு சதவீதம் காலி. காலியாச்சா இல்லையா? காலியாச்சா இல்லையா? பதிமூணு சதவீதம் காலி. ஏன் ரெண்டு மூணு பேரை போட்ட உடனே முப்பது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சதவீதம் போயிருச்சு வெளியே. எப்படி போச்சு?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் வரக்கூடிய தேர்தல்கள்ல வந்து இடைத்தேர்தல்கள் இருந்தது, அவங்க வந்து ஆளும் கட்சியில இருந்தாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது, மக்களவை தேர்தல் இடையில நடந்ததெல்லாம்.
அது இல்லை, மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு இப்போ edappadi palanisamy? ஏதாவது ஒன்றில் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? அப்போ மூணு பேரை நாலு பேரை நீக்கிட்டு இருபத்தி நாலு சதவீதத்தை இழக்கிறவன் புத்திசாலியா? அவங்க தனி மனிதர்களா? அவங்க பின்னால் அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க பின்னால் ஒரு சமுதாயம் இருக்குது. அவங்க பின்னால் நீங்கள் வந்து ஏங்க ஒரு எடப்பாடி இது வரைக்கும் ஒன்று திமுக இல்லைன்னா ஏடிஎம்கே, அதானே ஏடிஎம்கே இல்லை தி dmk ரெண்டு தானே க மாறி மாறி வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு ஏழு இடங்களில் டெபாசிட் போச்சு எடப்பாடி தலைமையில். வெக்கமா இல்லை? பதிமூணு இடங்களில் பிஜேபிக்கு அகைன்ஸ்ட், பிஜேபிக்கு கீழே வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிட்டீங்க. இது உங்களுக்கு அவமானமா இல்லை? ஒரு இடத்துல நாம் தமிழர் கீழே போயிட்டீங்க, இது அதை விட அவமானமா இல்லை? அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன மூஞ்சியில் எடப்பாடி நான் ஜெயிச்சிருவேன், நான் வெற்றி பெறுவேன், நான் வந்து ஆட்சி அமைப்பேன்னு சொல்கிறாரு. உங்ககிட்ட என்ன ஓட்டு இருக்குது? You lost your credibility of the people. நீ உன்ட நம்பகத்தன்மை இருக்கா? உன்னை நம்பியவர்களை நீ ஏமாற்றி வரதானே? sasikalaவை ஏமாற்றினா, ஓபிஎஸ்ஸை நம்ப வச்சு கழுத்தறுத்து ஏமாத்தினா, அதிமுகவை ஏழை sasikalaட்ட கூவத்தூரில் வச்சு ஏலத்தில் எடுத்துட்டு அந்த எந்த sasikala உங்களை வந்து பதவியில் அமர்த்தினாங்களோ அவங்களே ஏதோ சூரியனை பார்த்து குலைக்கிறதுன்னு சொல்லி நாயின்னு சொல்லி கம்பேர் பண்ணி சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா இல்லையா? அப்போ இத்தனையும் பண்ணி இவர்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டு இருபது சதவீதம் ஓட்டை வச்சுக்கிட்டு நான் வந்து வெற்றி பெறுவேன், நான் தான் ஆட்சி அமைப்பேன்னு சொன்னால் கேனை நம்புறதுக்கு தமிழக மக்கள் என்ன கேன கேன கிறுக்கன்களா? தமிழக மக்கள், தமிழக தொண்டர்கள் என்ன கேன கிறுக்கன்களா? நீ எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கக்கூடிய ஒரு அனைத்து ஆயுதங்களையும் இழந்து நிற்கிற நீ. ஆனால் உனக்கு வீராவேசம் இருக்குது, ஆவேசம் இருக்குது, ஆணவம் இருக்குது, அகங்காரம் இருக்குது. அடுத்தவர்களை உன்னுடைய க கூட்டாளிகளை வைத்துக்கொண்டு, ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகளை வைத்துக்கொண்டு எதிர்கட்சி தலைவர்களை தரங்குறைந்து பேசக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிறவி தான் edappadi palanisamy. அப்போ நீ எப்படி வந்து ஒரு மக்களை மக்கள் உன்னை நம்பி எப்படி ஓட்டு போடுவாங்க? இது ஏலத்தில் எடுத்திருக்காரு, அவர்கிட்ட பணம் இருக்குது. ஏலத்தில் எடுத்ததுனால அவர் வந்து கார்ப்பரேட் கம்பெனியாக நடத்துகிறாரு அதை. இப்போ கார்ப்பரேட் கம்பெனிக்கு எப்படி மக்கள் ஓட்டு போடுவான்? எப்படிப்பட்ட கட்சி எம் எம்ஜிஆருடைய கட்சி அதிமுக? ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள், விளிம்பு நிலை மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயத்த மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்கள், அனைத்து ஜாதியரையும் இன்க்ளூசிவாக பிசி பிற்படுத்தப்பட்ட மக்கள், முன்னேறிய மக்கள் எல்லாரையும் இணைச்சு அனைவருக்குமான ஒரு கட்சி கட்சியாக ஏடிஎம்கே உருவாக்கியிருந்தார். அப்படிப்பட்ட கட்சியாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு யாரால இருக்கு? இன்னைக்கு ஜாதி வெறி பிடிச்ச ஒரு தலைமை தலைமையிட்ட அந்த ஆட்சி கட்சி.
அப்படி சொல்லி எதை வச்சு நம்ம ஜாதி வெறி பிடிச்சவனே edappadi palanisamy பொதுவா சொல்லிட முடியுமா?
அதுதான் அதுதான் இன்னைக்கு அப்படிதான் இன்னைக்கு மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூ மூணு மெயின் பிரதிநிதிகளை நீக்கிட்டதுனால தான் முக்குலத்தோர் சமுதாயம் வந்து ஒட்டுமொத்தமாக அன்னைக்கு புறக்கணித்திருக்குது ஏடிஎம்கே. ஏற்கனவே புறக்கணிச்சிருக்கு. பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை ஆராயாமல் வன்னிய மக்களுக்கு கொடுத்து வன்னிய மக்களை ஏமாற்றி வன்னிய மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினவர் எடப்பாடி. இன்னைக்கு இப்போ அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போன கதைன்ட்டார் எடப்பாடி. அப்போ என்ன அர்த்தம்னா, அப்போ உங்களுக்கு ஓட்டு தான் வேணுமே ஒழிய அதில் உங்களுக்கு வந்து சட்டம் தெரியாது, உங்களுக்கு அதில் வந்து அடிப்படை நியாயங்கள் தெரியாது, ஓட்டு இடஒதுக்கீடு எப்படி கொடுக்குறானே உனக்கு தெரியாது.
சரி, நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு ஓட்டு தான் வேணும் அப்படின்னாலுமே எல்லாரையும் சேர்த்துக்கிட்டா தானே எல்லா சமுதாய வாக்குகளும் வ- வரும் அவருக்கு. அப்புறம் எதுக்கு எல்லாரையும் சேர்த்து கூடாதுன்னு நினைக்கிறார் ஓட்டு தான் வேணும்னா?
அவருக்கு அதை பற்றி கவலை இல்லைம்மா. எடப்ப எடப்பாடிக்கு வந்து தன் சொத்தை பாதுகாக்கணும், தன் மகனை பாதுகாக்கணும், தன் கூட இருந்து கொள்ளையடித்த அமைச்சர்களை பாதுகாக்கணும். அப்போ அந்த பாதுகாக்கிறதுக்கு இடி வந்து ஆல்ரெடி ரைடு பண்ணி எடப்பாடியே எடப்பாடி சொந்தக்காரங்களை ரைட் பண்ணி வச்சிருக்கு, எடப்பாடி மகனை ரைட் பண்ணி வச்சிருக்கு, மற்ற அமைச்சர்களை ரைட் பண்ணி வச்சிருக்கு, டேட்டா வச்சிருக்கு. இதை வச்சு அவங்க பிடிச்சி அவங்க கேஸ் போட்டாங்கன்னா அவங்க பின்னால் ஃபியூச்சரில் கஷ்டம். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆல்ரெடி சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டார், ஆல்ரெடி எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அவருக்கு இசட் ப்ளஸ் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க, இப்போ கூடுதல் கவர் கொடுத்துருக்காங்க. அவருக்கு எப்பயுமே அந்த செக்யூரிட்டி கிடைக்கும். கூட இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள், ரெண்டாம் கட்ட அமைச்சர்கள் எக்கேடு கெட்டு போனால் அவருக்கு என்ன? அதிமுக ஆட்சிக்கு வந்தான்னா வராட்டான்னா?
அவர் எப்பயுமே ஸ்டாண்டர்டாக செக்யூரிட்டியோடு இருப்பார்ல.
ஆனா எல்லாரும் அமைதியா தானே இருக்காங்க. இப்ப sengottaiyan னே சொல்றாரு ஆறு பேரை போய் சந்திச்சோம், ஆறு பேர் சேர்ந்து போய் சந்திச்சோம். ஆனா அஞ்சு பேர் அமைதியா அவர் கூடயே தானே இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன். அதுதான் வந்து முதுகெலும்பு இல்லாத தலைவர்களை வச்சுக்கிட்டு அதிமுக எப்படி மக்கள் நம்பிக்கையை பெற முடியும்? நீங்கள் உங்களுக்கு எம்ஜிஆர் கொள்கைகளை அடவு வைத்த திராவிட சித்தாந்தம்னு என்னன்னு தெரியாத கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதுனான்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு தலைவனை வந்து தலைவனாக வச்சுக்கிட்டு, இடஒதுக்கீடுனால என்னன்னு தெரியாத ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு, கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் என்ற ஒன்றை மட்டுமே அடிப்படையாக வைத்து சொத்து சேர்த்த edappadi palaniswami தலைவராக வைத்துக்கொண்டு ஆன ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் ஊர் ஊரா சென்று ஒரு கோடி செலவழித்து மக்களை வரவழைத்து அங்கே கூட்டத்தில் பேசிட்டு எனக்கு நான் தான் செல்வாக்கானாலும் இரநூத்தி பத்து தொகுதி ஜெயிச்சிரும்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அதை நம்புறவன் எப்படிப்பட்ட முட்டாளாக இருப்பான் சொல்லுங்க பாப்போம். ஏ முப்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன், இன்னைக்கு உன்கிட்ட இருக்குது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான். admk bjp கூட்டணி இருக்குது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான். முப்பத்தொம்பது பர்சன்ட் இருந்தால் ஜெயிப்போன்னு amit shah வந்து இப்போ திருநெல்வேலியில் வந்து சொல்லிட்டு போனார். சொன்னாரா இல்லையா? முப்பத்தொம்பது பர்சன்ட் நாங்கள் இருக்கோன்னாரு. என்னது? admk nda கூட்டணி எவ்வளோ இருக்குது? முப்பத்தி ஒம்பது, இருபது புள்ளி அஞ்சு பர்சன்ட் admk, nda பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட், முப்பத்தி ஒம்பது பர்சன்ட் நாங்கள் இருக்கோம்னு சொன்னார். இப்போ முப்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கா? டிடிவி அவுட், வெளியே போயாச்சு. ஓபிஎஸ் அவுட்டு, பாமக ஆல்ரெடி வெளியே போயாச்சு, தேமுதிக வெளியே போயாச்சு. இப்போ யார் இருக்கா?
அதிமுகவும் பாஜக.
ஆல்ரெடி அண்ணாமலையும் அவுட்டு.
ம்
அவ அண்ணாமலையால் தானே பதினொன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்துச்சு, இரட்டை இலக்க வாக்கு வாங்கினாங்க. அண்ணாமலை தானே nda கூட்டணி உருவாச்சு பதினெட்டு புள்ளி அஞ்சு. இன்றைக்கி அந்த கூட்டணி இருக்கா? அண்ணாமலை உருவாக்கணும் கூட்டணி இருக்கா இந்தியாவில்? இல்லை. யார் இருக்கா? பிஜேபி இருக்கா, தமாக இருக்கு. வேற யார் இருக்கா? ஒருத்தர் இல்லை. பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கக்கூடிய ஏசி சண்முகமும் பாரிவேந்தரும் ரெண்டு பேர் இருக்காங்க. வேற யார் இருக்கா? இவங்க எல்லாம் சேர்த்தா ஒரு ஒரு தொகுதியில் ஒரு தொகுதியில் ரெண்டு தொகுதியில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்கும். வேற யார் இருக்கா? அப்போ இருபதும் ப்ளஸ் அஞ்சே வச்சுக்கிட்டு எப்படி amit shah வந்து முப்பத்தொம்பது பர்சன்ட் ஐம்பத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கொண்டாட முடியும்?
ஓகே.
ஓட்டை திருத்தினாலும் முடியாது.
ம்
அஞ்சு மணிக்கு மேலே இவிஎம் மூலமாக வாக்குகள் போட்டாலும் முடியாது. இவிஎம் மேனிப்புலேட் பண்ணாலும் முடியா முடியாது. அப்போ என்ன வேணும்? முப்பத்தொம்பது பர்சன்ட் வேணும். இருந்தால் தான் நீங்கள் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் காமிச்சா மக்கள் நம்புவான். முப்பத்தொம்பது பர்சன்ட் ஆல்ரெடி இருக்கு அவங்களுக்கு. இன்னொரு அஞ்சு பர்சன்ட் இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி ஓட்டை மாஸ்டர் ரோலை பண்ணி இந்த எஸ்ஐஆரை வந்து இந்தியா முழுக்க பண்ண போகிறேன்னு இப்போ எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த அனௌன்ஸ் பண்ணதில் எப்படி முப்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை பீகாரில் நீக்கினாங்களோ அதே மாதிரி திமுகவுக்கு விழுந்த ஒரு பதினஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்கிட்டு, கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை நீக்கிட்டு, தலித் வாக்குகளை நீக்கிட்டா பிஜேபி ஏடிஎம்கே ஜெயிச்சிட்டு போகுது, முடிஞ்சு போச்சே. இது வந்து எடப்பாடி போட்ட கணக்கு. ஆனால் இருபத்தஞ்சு பர்சன்ட் வாக்கு வச்சுக்கிட்டு எப்படி ஜெயிக்க முடியும்? அங்கே தான் sengottaiyan ஐ உருவாக்குறாங்க. அங்கே தான் sengottaiyan ஐ வந்து இன்னைக்கு sengottaiyan ஏன் இவ்வளவு கிரிட்டிக்கலான நேரத்தில் sengottaiyan ராமர் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இருக்கா?
இங்கே இந்த ஆன்மீக பயணம் போகிறதுக்கு தமிழ்நாட்டில் இல்லாத கோயிலா, தஞ்சாவூரில் இல்லாத கோயிலா?
ஒரு மன அமைதிக்கு மன நிம்மதிக்கு போறேன்.
அது ராமர் கோயிலுக்கு போகிறேன்னு எங்கே போகிறீங்க? பிஜேபிட்ட போகிறீங்கன்னு அர்த்தம்.
அதுக்கு பதில் சொல்லிட்டாரு, எந்த டெல்லிக்கு போய் இந்த தலைவர்களையும் நான் பார்க்க போறது இல்ல அப்படின்ட்டாரு.
பார்க்க போகிறதுல அவங்க வந்து பார்ப்பாங்க, இவர் போய் பார்க்கலாம், அவங்க வந்து பார்ப்பாங்க, யாருக்கு தெரியும்? You are creating a confusion, you are creating a doubt. Edappadi மாதிரி நீங்களும் செயல்படுறீங்க.
அப்ப டெல்லி பயணத்துல அரசியல் கணக்கு இருக்குங்கிறீங்க.
அரசியல் கணக்கு இல்லாமல் எப்படி டெல்லி போகணும்? ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு வேலை நடக்கும், ஏதோ ஒரு மறைமுகமான ஆட்கள் சந்தித்து பேசுவார்கள், யாருக்கு தெரியும்? அப்போ உங் யார் ஏங்க, எனக்கு என்ன கேள்வினா, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி அதிமுக, மக்களுக்கான கட்சி, ஏழை எளிய பாட்டாளி மக்களுக்கான கட்சி, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினருக்கான கட்சி, சிறுபான்மை மக்களுக்கான கட்சி, அனைத்து ஜாதியினருக்குமான கட்சி. அப்படிப்பட்ட கட்சியில எம்ஜிஆர் கொள்கைகளை, திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு தலைவன் இல்லையா? தனியா நிப்போம்டான்னு சொல்றதுக்கு ஒரு தலைவனுக்கு இல்லையா? தனியா நின்று திமுகவை எதிர்ப்போம்னு சொல்றதுக்கு ஒரு தலைவனுக்கு தகுதி இல்லையா? அதிமுக ஒருத்தரும் கிடையாதா? என்னங்க இது அநியாயமா இருக்கு, கேவலமா இருக்கு.
அந்த முடிவை தானே இருபத்தி நாலுல எடுத்து பார்த்தாரு எடப்பாடி. அது ஒர்க் அவுட் ஆகலைங்கிறதுனால தானே இருபத்தி
எடப்பாடி எடப்பாடி நம்பிக்கை இல்லாத ஆளுங்க. எடப்பாடி நம்பி எப்படிங்க அதிமுக மக்கள் ஓட்டு போடுவான்? மக்கள் எப்படிங்க ஓட்டு போடுவான்? எடப்பாடி is credible leader கிடையாது இல்ல.
ஓகே.
நாலரை வருஷம் ஆட்சியில மோ மோடியுடைய அமைச்சர் அமைச்சரவை தம் தமிழக மக்களுக்கு எதிரான அனைத்து முடிவுகளுக்கும் உடனிருந்து மோடிக்கு ஆப்ப சப்போர்ட் பண்ண எடப்பாடிக்கு எப்படி சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவாங்க சொல்லுங்க? சிஏ சட்டத்தை ஆதரிச்சிங்க, ஃபார்ம் பில் ஆதரிச்சிங்க, நீட்டை கொண்டாட உங்களால் முடியல, ஏ எதுவுமே பண்ண முடியலையே. நீங்கள் எப்படி, உங்களுக்கு எப்படி நம்பி ஆத ஆதரிச்சு ஓட்டு போடுவான்?
இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க. ஆனா sengottaiyan எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்னு அதிமுக தலைமைக்கு எதிரான ஒரு குரலை எழு எழுப்புறாரு. ஆனா பாஜக தலைவர்களான நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், ஹெச் ராஜாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் sengottaiyan உக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அது எப்படி அதிமுகவோட கூட்டணியில, எடப்பாடி கூட கூட்டணியில இருந்து sengottaiyan உக்கு ஆதரவு கொடுக்குறாங்க?
ப்ராப்ளம் என்னன்னாங்க, எடப்பாடியால் ஜெயிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுகவோட nainar nagendran உட்பட amit shah உட்பட எடப்பாடியால் ஜெயிக்க முடியாது, எடப்பாடியை மட்டும் வச்சுட்டு போனோம்னா இருபத்தஞ்சி சதவீதம் தான் வாக்கு இருக்குது, இதை வச்சு நம்ம ஜெயிக்க முடியாதுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இதை வச்சு நான் மேனிப்புலேட் பண்ண முடியாதுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. மேனிப்புலேட் பண்ணால் வெளியே தெரிஞ்சு போகும், அது கேவலமாக போயிடும், அது வந்து இந்த தேர்தல் செல்லாத லெவலுக்கு போயிடும். அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போ எல்லாரும் இணைக்கணும்னா என்ன பண்ணுறது? அப்போ ஓபி sengottaiyan ஐ முன்னுக்கு வைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க பின்னால் இருந்து காய் நகர்த்துறாங்க. இப்போ இந்த காய் நகர்த்தும் போதும் எடப்பாடி என்னது, இப்போ எடப்பாடி என்னது, நான் தான் உங்களுக்கு டைரெக்டாக அடிமை ஆகிட்டேனே, இங்கே sengottaiyan ஐ வேற கொண்டாடுறீங்கன்னு எடப்பாடி இப்போ இப்போ அவருக்கு டவுட் வரும். அப்போ என்ன பிரச்சனைனா, இந்த எல்லாரும் சேர்ந்து அதிமுகவை எம்ஜிஆர் கட்சியாக உருவாக்குவதற்கு ஒரு எம்ஜிஆர் உருவாக்கிய தலைவன் இல்லை இங்கே அதிமுக. ஆனால் எல்லாரும் யார் சிறந்த அடிமை பிஜேபிக்கு என்று ப்ரூவ் பண்ணுவதில் இவர்களுக்குள்ள போட்டி நடக்குது.
இல்ல அப்படி சப்போஸ் எடப்பாடியால அதை ப்ரூவ் பண்ண முடியாது, அவரால் ஜெயிக்க முடியாதுன்னா கட்சியோட உட்கட்சி விவகாரங்கள்ல நாங்க தலையிட மாட்டோம், சேர்த்துக்கோங்கலாம் நாங்க சொல்ல மாட்டோம் amit shah சேனல்ல சொல்லியிருக்க மாட்டார் இல்லையா? நம்பிக்கை இருந்தது இல்ல.
சொன்னார் சொன்னார் என்டிஏ கூட்டணியில் இபிஎஸும் ஓபிஎஸும் டிடிவி தொடர்வதில் எடப்பாடி எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டார்னு அவர் நினச்சிக்கிட்டு சொன்னார். இவர் தான் முடியான்ட்டார, எப்பயும் சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல.
ம்.
நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டவர் தான். எப்படி? அதாவது நண்டு கூட்டணிங்க அது. admk பிஜேபி நண்டு கூட்டணி. ஒருத்தன் மேலே போனால் இன்னொருத்தன் கீழே எடுத்துருவான், ஒருத்தன் மேலே போனால் இன்னொரு கீழே ஜெயிக்க விட மாட்டாங்க. எப்படி எடப்பாடி வந்து ஓபிஎஸ் ஜெயிக்க வேலை வைப்பார்? எப்படி ttv dhinakaran எடப்பாடி ஜெயிக்க வேலை வைப்பார்? எப்படி வைப்பார்? எப்படி வந்து பிஜேபி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் admk ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. admk ஓட்டை வாங்கி ஜெயிக்கணும்னு நினைப்பாங்களா? பிஜேபி admk ஜெயிக்கணும்னு நினைப்பாங்களா? பிஜேபிக்காரங்க ஜெயிக்க விட நண்டு கூட்டணி. நண்டு கூட்டணி எப்படி ஜெயிக்கும்?
அது மாதிரி டிடிவி மேல இன்னொரு ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஆஹ் amit shah அவர்கள் எப்போ வந்தாரு, எப்ப கூட்டணியை அறிவிச்சாரு, edappadi palanisamy தான் கூட்டணி தலைமைன்னு முன்னிறுத்தினாரு. இவ்வளோ காலம் இத்தனை மாதம் அமைதியா இருந்த ttv dhinakaran ஏன் இப்ப திடீர்னு ஒரு அதிருப்தி குரலை எழுப்பணும்? ஓபிஎஸ் போனதுக்கு அப்புறம் அதுவும் கொஞ்ச காலம் கழிச்சுதான் வந்து ஓபிஎஸ் போனது திரும்ப வந்து மறுபரிசீலனை செய்யணும், டெல்லி தலைமை பேசணும் அப்படின்லாம் சொன்னாரு. இப்ப டக்குன்னு இவரே வெளில போறதுக்கான காரணம் ஏன்? சும்மா nainar nagendran வந்து காரணம் சொல்றாரா? அப்படின்னா வேற ஒரு கணக்கு இருக்கு. டிடிவி தினகரனும் சொல்றாரு, நீங்கள் எதிர்பாராத புதிய கூட்டணி அமையறது கூட வாய்ப்பு இருக்குன்றாரு. திடீர்னு விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு, தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிறாரு. அப்போ டிடிவி வேற ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு பிளான் போயிருக்காருன்றாங்க.
பிஜேபி கூட்டணியில் மரியாதை இல்லைம்மா டிடிவி தினகரனுக்கு. டிடிவி தினகரனுக்கு நம்பி ஒரு சைசபிள் வாக்கு அவர் வச்சிருக்காரு. ஓபிஎஸ்க்கு ஒரு சைசபிள் வாக்கு வங்கி இருக்கு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து sasikala வுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. இந்த மூன்று பேரும் சேர்ந்து இப்போ sengottaiyan வெளியே வர்றாரு.
ஆமா.
இவங்க எல்லாம் சேர்ந்து உண்மையிலேயே அதிமுகவை மீட்டெடுக்கணும்னு நினைச்சா எடப்பாடி நிற்கிற, எடப்பாடி சார்ந்த அமைச்சர்கள் நிற்கிற, அதிமுக நிற்கிற தொகுதிகள் அனைத்துலையும் இவர்கள் எதிர்த்து நிற்கணும்.
ம்.
இவர்கள் எல்லாரும் ஒரு அணியை சேர்ந்து எதிர்த்து நின்று பிஜேபியை எதிர்த்து நிற்கணும், admk எதிர்த்து நிற்கணும். இவங்க ஒரு அணியாக நிற்கக்கூடிய தகுதி இருந்தால் ஒருவேளை அதிமுக அவனுடைய வாக்குகள் dmk க்கோ டிவிகேக்கோ இல்லை என்டிகேக்கோ பிரியாமல் இவர்களுக்கு கிடைக்கலாம். கிடைத்தால் இவர்களுக்கு மதிப்பும் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? எலெக்ஷனுக்கு பின்னால் மதிப்பு கிடைக்கும். இவர்கள் ஒருவேளை இந்த கூட்டணி வேணாம், we tvk Vijay கூட்டணி இருக்குது, விஜய் போகணும்னா விஜய் இன்னைக்கு வாக்கு வங்கி நிரூபிக்காத ஒரு நபர், ஒரு நடிகர். அவருக்குன்னு ஒரு இளைஞர்கள் செல்வாக்கு இருக்குது, அவருக்குன்னு ஒரு இளம் பெண்கள் செல்வாக்கு இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ அப்போ அவருக்கு வந்து எவ்வளவு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அவர்கிட்ட போய் மைனர் பார்ட்னராக அவங்க போனாங்க அப்படின்னா முதல்ல இவங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இவங்க மைனர் பார்ட்னராக போகும் பொழுதே இவருடைய இவங்களுக்கான வாக்கு வங்கி குறைஞ்சிரும். யாருக்கு? டிடிவி, ஓபிஎஸ், sasikala வுக்கான வாக்கு வங்கி குறைஞ்சிரும், நம்பிக்கை இல்லாமல் போயிடும். இவர்கள் வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலையில் இருக்காங்க. விஜய் வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலையில் இருக்காங்க. யாரு? ரெண்டு பேருமே ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலை. டிடிவி, ஓபிஎஸ், sasikala, sengottaiyan இவங்க எல்லாரும் சேர்ந்து வாக்கு வங்கி எவ்வளவு இருக்குன்றதை ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. அதே மாதிரி டிடி விஜயும் வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ண, அப்போ வாக்கு வங்கியை தெரியாதவர்கள் ஒன்று சேரும் பொழுது விஜய் செல்வாக்கான நடிகர், எனக்கு அவர் அதிகமான தொகுதி வச்சிருக்க குறைஞ்ச தொகுதி போட்டாங்கன்னா ஒருவேளை இவர்கள் இரண்டாம் இடத்துக்கு கூட வரலாம்.
தாவேகோ. ம்.
இரண்டாம் இடத்துக்கு கூட தவெக வரலாம்.
தவெக இந்த கூட்டணி.
பிஜேபி அதிமுக கூட்டணியை தள்ளி தள்ளி விட்டு அங்கே விஜய் வந்து கொஞ்சமாவது விவேகமானவராக இருந்தால், விஜய்க்கு கூட இருக்கவங்க அவ்வளோ நம்பிக்கையானவர்கள் இல்லை.
ஆ
ஓபிஎஸ்ஸையோ டிடிவி தினகரனையோ தேமுதிக பிரேமலதா மேடத்தையோ இல்லை வந்து ராமதாஸ் அவர்களையோ ஒரு கூட்டணியில் சேர்த்து கொண்டு போய் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய வல்லமை பெற்றவராக விஜயும் கிடையாது, விஜய் கூட இருக்கவங்களும் கிடையாது. அப்போ ஆனால் இந்த கூட்டணி உருவானால், இந்த கூட்டணி உருவாகி அவர்களுக்குள்ள ஒரு பரஸ்பர நட்பு உணர்வு இப்பயே உருவாச்சுன்னா, டிசம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இப்பயே உருவாச்சு அப்படின்னா அது வந்து ஓரளவிற்கு இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அவரு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு தரேன்னு சொல்றாருல, சோ அதனால கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்கலாம்.
ஆட்சியில பங்குன்னு ஜெயிச்சா தானே ஆட்சியில பங்கு, ஜெயிக்கலைன்னா என்ன ஆட்சியில பங்கு? ஜெயிச்சா தான் ஆட்சியில பங்கு. அதுல பெரும்பான்மையை ஜெயிச்சுட்டா எப்படி ஆட்சியில பங்கு தருவார்? விஜய் வந்து தொண்ணூறு சீட்டு, மற்ற கட்சி கூட்டணி சேர கட்சிகள் ஒரு நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு ஜெயிச்சாங்கன்னா ஆட்சியில் பங்கு, இவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் ஒரு ஆட்சி அமைக்க முடியாது. விஜய் நூற்றி இருபது சீட்டு ஜெயிச்சிட்டாருன்னா எப்படி எதுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கணும்?
ஆனா அப்படி சொல்லி தானே வந்திருக்கிறாரு.
இப்படி சொல்லி தான் வர்றாரு. ஆனால் தரமாட்டாங்க தரமாட்டாங்க, அது நடக்காது.
ஓகே,
அப்போ விஜய் வந்து வெற்றி பெறுவது என்பது இங்கே இன்னைக்கு அது அது கணக்கிலே இல்லை. அப்போ இந்த கூட்டணி அமைந்தால் அது வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக எடப்பாடிக்கு அமையும். ஆனால் அது திமுகவுக்கு அட்வான்டேஜாக அமையும்.
இந்த கூட்டணி
திமுக இருநூறு இடங்களுக்கு மேலே வெற்றி பெறும். அப்படிப்பட்ட சூழலில் இவர்கள் சேர்ந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு அதிமுகவையும் பிஜேபி கூட்டணியை, எடப்பாடி தலைமையிலான அதிமுகவையும் பிஜேபி கூட்டணியை மூன்றாம் இடத்திற்கு தள்ளி இரண்டாம் இடத்திற்கு விஜய் வருவதற்கு டிடிவி, ஓபிஎஸ், பாமக, தேமுதிக எல்லாரும் விஜய் விஜய் சேர்த்துக்கிட்டா, விஜயோட சேர்ந்தா சேர்ந்து ஈக்குவலாக அவங்க போட்டிக்கிட்டா நூற்றி பதினேழு சீட்டு விஜய், நூற்றி பதினேழு சீட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து போட்டிட்டாங்கன்னா அது வந்து ஒரு இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பு வரும் பொழுது என்ன ஆகும்? எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்னால் தான் நான் நீ ஜெயிச்ச, உன்னால தான் நான் ஜெயிச்சேன், இந்த பிரச்சனை வரும். அப்போ அன்னைக்கும் டிடிவி, ஓபிஎஸ், தேமுதிக, ராமதாஸ் எல்லாரும் அன்னைக்கும் தங்கள் சுய மதிப்பை இழப்பார்கள் விஜயிடம்.
ம்
இழப்பாங்களா இல்லையா? எலெக்ஷனுக்கு அப்புறம் ஜெயிச்சாலும் இழப்பாங்க.
ஓகே
அப்போ இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் தங்களது இருப்பை பதிவு செய்ய வேண்டிய நேரம். அப்போ எடப்பாடி இன்னைக்கு தனியாக நிற்கிறாரு. எடப்பாடியும் பிஜேபி கூட்டணி, அவங்க கூட்டணி எவ்வளோ ஓட்டு நம்மளுக்கு தெரியும், அவர்கள் எவ்வளோ ஓட்டு எடுக்கிறாங்க. sengottaiyan தலைமையில் ஒரு அணி உருவானால், sengottaiyan தலைமையில் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர் அனைவரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடியை நீக்கி, எடப்பாடியும் அவர் கூட இருக்கக்கூடிய அமைச்சர்களை நீக்கி கட்சியில் விட்டு தூக்கிட்டு நாங்கள் தான் உண்மையான அதிமுக என்று சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு எழுதி ரெட்டலையை ஸ்டாப் பண்ணி அதிமுக sengottaiyan அணி, எடப்பாடி அணி அப்படின்ற ரெண்டு சின்னத்தை வாங்கி, சேவல் ரெட்டைப்புறா மாதிரி வாங்கி இவர் ரெண்டு பேரும் எலெக்ஷனில் நின்று ஓட்டை நிரூபித்து வந்தாதான் எந்த அணிக்கு மதிப்பு மக்கள் கொடுக்கிறார்கள், எந்த அணியை வெற்றி பெற வைக்கிறார்கள் என்பது தெரியும். அன்னைக்கு தான் வந்து யார் உண்மையான அதிமுகவை மீட்டெடுக்க போறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆனா முன்னாள் அமைச்சர்கள் நிர்வாகிகள்னு பார்த்தோம்னா அது edappadi palanisamy பக்கம் அதிகமான அளவுல இருக்காங்க. இன்னொன்னு இவங்க எல்லாரும் சொல்றது என்னன்னா, தனியணி உருவாக்க போறோங்கிறத கடந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும், மீண்டும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை உருவாக்கணும் அதிமுக வேணும். sengottaiyan அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்றது என்னன்னா, எம்ஜிஆரா இருக்கட்டும் ஜெயலலிதாவா இருக்கட்டும் அவங்கள அவமதிச்சவங்களை பழிச்சு இழிசொல் பேசினவங்க எல்லாம் கூட அரவணைச்சுக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிதான் எடப்பாடி பழனிசாமிக்காக அந்த தகவலை சொல்றாரு. அப்போ ஒன்றிணைந்த அதிமுகவா பாஜகவோட கூட்டணி வச்சோம்னா கண்டிப்பா நம்ம திமுகவுக்கு ஒரு காம்படிஷன் கொடுக்க முடியும், அவங்கள ஆட்சி தான் அகற்ற முடியுங்கிறதுன இவங்களோட எண்ணம்.
ஒன்றிணைந்த ஆக்கு அதிமுக எப்படிமா வருவாங்க? எடப்பாடி இருக்க வரைக்கும், எடப்பாடி பதவியில் இருக்க வரைக்கும் எப்படி வரும்? எடப்பாடி எம்எல்ஏவாக இருக்க வரைக்கும் எப்படி வரும்? எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வரைக்கும் எப்படி வரும்? எடப்பாடி பொதுச்செயலாளர் இருக்க வரைக்கும் எப்படி ஒன்றிணைந்த ஆக்கு அதிமுக உருவாகும்? அவர் தான் முடியாதுன்னு சொல்றாருல. முடியாது, நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டவர் தான், நான் தான் அப்படின்னு சொல்றாருல.
வெற்றிக்காக காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வராதா?
வெற்றியாக காம்ப தேவையில்லைன்றார். வெற்றி அவர் வெற்றி வேணாம்னு சொல்லிட்டாரு. வெற்றி எனக்கு தேவையில்லை, நீங்கள் இல்லாமல் நானே ஜெயிப்பேன்றார்.
ஆஹ்
இருபத்தஞ்சு சதவீதத்தை வச்சுட்டு எப்படி ஜெயிப்பார் திமுகவை? நாற்பத்தஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் இருக்கக்கூடிய திமுகவை எப்படி ஜெயிப்பார்? அப்படி சொன்னால் நம்புறதுக்கு யார் இருக்கா? இருபத்தஞ்சு சதவீதத்தை வச்சிருக்காரு பிஜேபியும் ஏடிஎம்கேயும் சேர்ந்து. இப்போ இதை வச்சு எப்படி ஜெயிப்பார்? அப்படி ஜெயிப்பேன்னு சொல்கிறாரு. நம்பிட்டு இருக்க வேண்டியதான். கேப்பையில் நெய் விடுதுன்னா கேட்குறவன் யார்? கணக்கு இருக்குன்னா போயிட்டு இருக்க வேண்டியதான். அப்போ யார் அதை நம்புறது? அப்போ இவர் வந்து அதிமுகவை ஜெயிப்பது அவருக்கு கொள்கை இல்லை. அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் மீண்டும் அமைச்சராக வேண்டும் என்பது அவருக்கு நோக்கம் அல்ல. அவர் என்ன பண்றாருன்னா எல்லா அமைச்சர்களுக்கும் எதிராக இப்போ ஒவ்வொரு தொகுதியிலையும் இவர் இவருக்கான அடிமைகளை உருவாக்குறார். இவர் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணக்கூடிய அடிமைகளை உருவாக்குறார். அப்ப இன்னைக்கு அவர் எடப்பாடி பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து அதிமுக அமைச்சர்களும் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தூக்கி எறியப்படுவார்கள். ஏடிஎம்கே என்பது எடப்பாடி திமுகவாக மாறும்.
அதாவது அவரு கூட இருக்க அமைச்சர்களுக்கே மாற்று உருவாக்குறாரா?
ஆ மாற்று உருவாக்குறாரு. ஏ sengottaiyan உக்கு மாற்று உருவாக்குனதுனால தானே இன்னைக்கு sengottaiyan இந்த பிரச்சனை.
ஆஹ்
வேலுமணிக்கு மாற்று, தங்கமணிக்கு மாற்று, சி வி சண்முகத்துக்கு மாற்று, செல்லூர் ராஜுக்கு மாற்று, வரிசையா உதயகுமாருக்கு மாற்று, அத்தனை அமைச்சர்களுக்கு எதிராக மாற்று உருவாக்கிட்டு இருக்காரு. ஒருத்த வெளியே போனா அவனை தூக்கி போட்டு நான் வச்சிருவேன் அப்படின்னு.
உருவாக்கிட்டு இவங்களாம் வெளில போனாலும் பரவாயில்ல, எனக்கு இவங்க போதும்.
அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன சொல்றேன், எடப்பாடியை முதல்ல நீக்கி கட்சியை விட்டு பொதுக்குழுவை கூட்டுங்க. ஏன் பொதுக்குழுவை வாங்க முடியாது? எல்லாம் வாங்கி தானே வந்திருக்காரு அவர், ஏலத்தை தான் எடுத்திருக்காரு. உங்கள்கிட்ட பணமே இல்லையா பத்து அமைச்சர்கள்ட்ட? எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போட்டு பணத்தை போட்டு வாங்குங்களேன். ஓ பொதுக்குழு வாங்குங்க, இல்லை எம்எல்ஏக்களை வாங்குங்க.
மீட்டிங்கை போடுங்க, தூக்குங்க எடப்பாடியை, வெர்டிக்கல் ஸ்பிளிட்டை உருவாக்குங்க. உருவாக்கி அதிமுக நாங்கள் தான் சொல்லுங்க, பிஜேபியோட போக மாட்டேன்னு சொல்லுங்க. பிஜேபியோட போனீங்கன்னா எடப்பாடியே பெஸ்ட் தானே, எதுக்கு உங்கள்கிட்ட உங்களுக்கு போடணும்? ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் செங்கோட்டையனுக்கு எதுக்குங்க போடணும்? எடப்பாடியே போயிட்டார்ல பிஜேபியோட. சங்கிக்கு ஓட்டு போட்டுடலாம், சங்கியுடைய அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுறது? சங்கியான பிஜேபிக்கு ஓட்டு போட்டுடலாம், சங்கிக்கு அடிமையாக இருக்கவனுக்கு எப்படி ஓட்டு போடுறது? அந்த அடிமையில் எந்த அடிமை சிறந்த அடிமையை பார்த்து ஓட்டு போடுறது? sengottaiyan சிறந்த அடிமையா, இல்லை ஓபிஎஸ் சிறந்த அடிமையா, இல்லை ttv dhinakaran சிறந்த அடிமையா, இல்லை sasikala சிறந்த அடிமையான ஓட்டு போடுவானே எவனாவது? சொல்லுங்க. பிஜேபியோட போறதே அதிமுக தொண்டனுக்கு பிடிக்கலையே, தமிழக மக்களுக்கு பிடிக்கலையே, இது தெரிய வேணாமா கொஞ்சமாவது? அப்ப என்ன பண்ணணும் நீங்க? பிஜேபி தேவையில்லை, எங்களை பயன்படுத்துகிற நேரத்தில் பயன்படுத்திட்டு எங்களை பகடக்காக யூஸ் பண்ணி தெருவில் போட்ட பிஜேபி தேவையில்லை என்று ஓபிஎஸ் சொல்லணும். பிஜேபி தேவையில்லைன்னு ttv dhinakaran சொல்லணும், sasikala சொல்லணும், sengottaiyan அந்த பிஜேபியினுடைய நெட்டிலிருந்து வெளியே வரணும். வெளியே வந்து உண்மையாக தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து ரெண்டு மாசத்துல ஒட்டுமொத்த பொதுக்குழுவையும் கூட்டி எடப்பாடியை நீக்குங்க, எடப்பாடியை தூக்கி எறிங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு போங்க, ரெட்டலை ஃப்ரீஸ் பண்ணுங்க, எம்ஜிஆர் கட்சியை உருவாக்குங்க. த கட்சி தானா ஏடிஎம்கே உங்க பக்கம் பின்னால வருதா இல்லையான்னு பாருங்க. பிஜேபி பின்னால போனீங்க அப்படின்னா அதுக்கு எடப்பாடிக்கே ஓட்டு போட்டு போயிடுவானே, உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? நீயும் பிஜேபிக்கு போறேன்னா உனக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? நீ ஜெயிப்பதெல்லாம் இங்கே முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீ ஜெயிக்க மாட்ட, ஏடிஎம்கே ஜெயிக்காது. ஜெயிப்பது இங்கே முக்கியம் இல்லை. கட்சியை எம்ஜிஆர் கட்சியை மீட்டெடுக்கணும், அதிமுக ஜெயலலிதாவின் கட்சியை மீட்டெடுக்கணும், திராவிட சித்தாந்தத்தோடு மீட்டெடுக்கணும். திமுகவோடு வலிவாக திராவிட சித்தாந்தத்தோடு திராவிட சித்தாந்தம் மோதக்கூடிய அளவில் அதிமுகவை மீட்டெடுக்கணும். எம்ஜிஆர் மாதிரி ஊழலற்ற ஆட்சியை கொடுக்கணும். எம்ஜிஆர் மாதிரி மக்களை நேசிக்கக்கூடிய தலைவனை உருவாக்கணும். எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி மக்களை மக்களுக்கான சமூக நல திட்டங்களை கொடுக்கணும். தொலைநோக்கு பார்வையோடு இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு பார்வையோட இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இல்லையா ஏடிஎம்கேல? எத்தனை பேர் க முயற்சி பண்றாங்க, எத்தனை தலைவர்கள் இருக்காங்க ஏடிஎம்கேல? இரண்டாம் கட்ட தலைவர்கள். ஜெயக்குமார் என்ன செய்யறாரு? சைதாசாமி என்ன பண்றாரு? எல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு போயிட்டாரு. sengottaiyan பிஜேபி இயக்குதுன்னு சொல்றாங்க. யாரு யாரு ஒரு தலைவன் இல்லையா?
இவங்க எல்லாரும் சேர்ந்து எம்ஜிஆர் உருவாக்குன அதிமுக மீட்டு கொண்டு வரணும்னு சொல்றீங்க.
எம்ஜிஆர் அதிமுக தாங்க மக்கள் மத்தியில் வெற்றி பெற்றது. ஜெயலலிதா அதிமுக தாங்க மக்கள் வெற்றி பெற்றது. பிஜேபியை சார்ந்து போன ஓபிஎஸ் தோற்றார், பிஜேபியை சார்ந்து போன எடப்பாடி தோற்றார். ஆனா எம்ஜிஆர் உருவாக்கி அதிமுக தானே வெற்றி பெற்றது மூன்று முறை. ஜெயலலிதா உருவாக்கி கட்டி காத்த அதிமுக தானே வெற்றி பெற்றது. மக்களை நம்பினார்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள் அதிமுகவை. நீ யாரை நம்புற? நீ யாரை நம்புற? நீ குருமூர்த்தியை நம்புற, பிஜேபியை நம்புற, அமித்ஷாவை நம்புற, மோடியை நம்புற. மோடி நம்ப அத்தனை பேரும் தோல்வி தானே உனக்கு. அப்ப இதுல யார் சிறந்த அடிமைன்னு நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு இப்ப மக்களை ஏமாத்துறீங்களா? எல்லாம் இந்த டிராமா போடுறீங்களா? இந்த டிராமாவை நம்புறதுக்கு என்ன முட்டாளா?
வெளிப்படையா sengottaiyan வெளியே வந்து சொல்லணும், பிஜேபி நான் ஒருபோதும் பிஜேபிட்ட போக மாட்டேன், நான் அதிமுகவை மீட்டெடுப்பேன், எம்ஜிஆர் கட்டி காத்த கட்சியை நான் மீட்டெடுப்பேன். sengottaiyan சொல்ல முடியுமா? sengottaiyan சொல்லுவாரா? சொன்னார்னா sengottaiyan பின்னால தமிழக மக்கள் அதிமுக தொண்டர்கள் நிற்பார்கள். sengottaiyan பின்னால வருவாங்க, எடப்பாடியை தூக்கி எறிஞ்சிட்டு வருவாங்க அதிமுக தொண்டர்கள். இதை உணராம பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, அதிமுக எடப்பாடி இருக்கு, நீங்க ஒருங்கிணைஞ்சு உங்களோட சேர்ந்து வர்றோம், நீங்க தான் போச்சு நடவடிக்கை எடுக்கீங்கன்னா எடப்பாடி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பார். எடப்பாடிக்கு அதிமுக ஆட்சி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, அத்தியாவசியமும் இல்லை. எடப்பாடிக்கு எல்லா ரஜகத துரகாதிபதிகள் கிடைக்கும், கடைசி வரைக்கும் அவர் சாகிற வரைக்கும் கிடைக்கும். ஆனால் அதிமுக அமைச்சர்களுக்கு கிடைக்குமா? அதிமுக தொண்டனுக்கு, மாவட்ட செயலாளருக்கு, ஒன்றிய செயலாளருக்கு, நகர செயலாளருக்கு, வட்ட செயலாளருக்கு, கிளை செயலாளருக்கு பதவி கிடைக்குமா? அதிமுக ஜெயிக்க முடியுமா? உங்க ஓட்டை விஜய் எடுத்தாச்சுன்னா விஜய் தான் அடுத்து அடுத்த லீடர். திமுக எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே லீடர் விஜய்னு வந்துருவாரு. உங்க ஓட்டை நாம் தமிழர் எடுத்தாச்சுன்னா நாம் தமிழர் தான் அடுத்த லீடர். ஏடிஎம்கே எங்க போகும்? உங்க ஓட்டை திமுக எடுத்தாச்சுன்னா அட்லீஸ்ட் திமுக இருந்தால் ஏடிஎம்கே வந்துடும் ஓட்டு. ரெண்டு திராவிட கட்சிகள், தாய் கழகம் அது உங்கள்கிட்ட வந்துடும். ஆனா நீங்க வாக்குகளை விஜய்கிட்டையும் நாம் தமிழர்கிட்டையும் இழந்தீங்கன்னா அந்த கட்சி உருவாகும், ஏடிஎம்கே காணாம போகும், எம்ஜிஆர் கனவு தொலைஞ்சு போகும், ஜெயலலிதாவின் கனவு நூறு ஆண்டுகளுக்கு பின்னும் அதிமுக நிற்கும் என்ற கனவு தொலைஞ்சு போகும். இதை மீட்டெடுக்கணும்னா sengottaiyan தலைமையில் ஒரு அணி உருவாக வேண்டும். அந்த அணி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொண்டர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேணும். ஒருங்கிணைச்சு எடப்பாடியை பொதுக்குழுவை கூட்டி நீக்கணும். ஓகே, நீக்கி எலெக்ஷன் கமிஷன் போய் ரெட்டலை ஃப்ரீஸ் பண்ணணும். ஃப்ரீஸ் பண்ணி ரெண்டு சிம்பிள் வாங்கணும், மக்கள்கிட்ட போகணும்.
நீங்க சொல்றதெல்லாம் நடக்குதா அப்படிங்கறது பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.